அதாவது இரவு நேர தூக்கம்னா என்னென்னா, உடம்புல எந்த வேலையும், அதாவது உள்ளுக்குள்ளே உள்ளுடலும் ஓய்வாக இருக்கணும், வெளி உடலும் ஓய்வாக இருக்கணும். உள்ளுடல் உறுப்பில் என்ன வேலை, வேலைன்னா என்ன வேலை, உள்ளுடல் உறுப்புகளுக்கு என்ன வேலை இருக்கும்? இதயம் எப்போதும் போல் துடிக்கும், நுரையீரலும் எப்போதும் போல் சுவாசித்து கொண்டு இருக்கும். அதனால் சில வேலைகள் நம்மளாக வந்து வேலைகளை வெளியிலேருந்து கொடுக்கக்கூடாது. அந்த ராத்திரி நேர தூக்கத்தின் போது கைகளுக்கு எப்படி வேலை இல்லையோ, கால்களுக்கு எப்படி வேலை இல்லையோ, உடம்புக்கு எப்படி வேலை இல்லையோ, அதே மாதிரி உள்ளுடலுக்கும் நம்ம எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது, நாம் கொடுக்கக்கூடாது. தூக்கத்தின் போது நாம் உள்ளுடலுக்கும் ஓய்வு கொடுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் எந்த வேலையும் கொடுக்க, நாம் கொடுக்குற வேலை எது? உள்ளுடலுக்கு நாம் கொடுக்குற வேலை எது? தானாக சுவாசிப்பது, இதயம் துடிப்பதெல்லாம் தானாக நடக்கும். உள்ளுக்குள்ளே ரத்த ஓட்டம் போகிறது, இதெல்லாம் உள்ளுக்குள்ளே தானாகவே நடக்கும். ஆனால் நாம் கொடுக்குற வேலை எது அப்படின்னா உணவு ஒன்று உண்பது தான். அதனால் அந்த வேலையை வந்து நம்ம வந்து தூக்கத்தின் போது கொடுக்கக்கூடாது. நாம் கொடுக்குற வேலை அதுதான். அந்த அளவுக்கு கொடுக்காம உள்ளுடல் உறுப்பும் சரி, நம்ம வெளி உடல் உறுப்பும் சரி ஓய்வாக இருக்கணும், எந்த வேலையும் செய்யாமல் இருக்கணும். நாம் கொடுக்குற வேலை அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக இதயம் துடிக்காமல் இரு, இதயம் துடிக்குது, நுரையீரல் சுவாசித்து கொண்டு இருக்கிறது அப்படின்லாம் அப்படி இல்லை. அது தானாக நடக்கிறது. நம்ம செய்கிற, நம்ம வந்து அது வந்து நாம் செய்கிற வேலை கிடையாது. நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. அந்த இதயம் துடிப்பது, நுரையீரல் சுவாசிப்பது, உள்ள ரத்த ஓட்டம் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே நிறைய வேலைகள் நம்முடைய கட்டுப்பாட்டில் கிடையாது. ஆனால் நாம் வந்து நாம் கொடுக்குற வேலை எதுனா, உள்ளுடலுக்கு நாம் கொடுக்குற வேலை எது அப்படின்னா இந்த உணவு உண்பது, உணவை செரிமானம் செய்வது. இந்த வேலையை வந்து இரவு நேரத்தில் அதுக்கு கொடுக்கக்கூடாது. அதுதான் ஒரு முழுமையான தூக்கம். ஒரு தூக்கம்னா என்னென்னா, உங்கள் கை கால்களும் உடம்புக்கும் எந்த வேலையும் கிடையாது, உள்ளுடல்களுக்கு உள்ளுடல் உறுப்புகளுக்கும் ஒரு ஓய்வை கொடுக்கணும். அதுதான் வந்து அருமையான ஒரு அற்புதமான தூக்கம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தூங்கும்போது சாப்பிட்டுட்டு உடனே படுக்கக்கூடாது. அதாவது ஒம்பது மணிக்கு சாப்பிட்றதுலாம் ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு பத்து மணிக்கு படுக்கிறது, அல்லது ஒம்பதரைக்கு சாப்பிட்டு பத்து மணிக்கு படுக்கிறது, படுத்து தூங்குறது மிக மிக தவறு. காலையில் ஏ அதாவது சாயந்தரம் ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். சாயந்தரம் ஏழு மணிக்குள்ளே, ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. நானும் அப்படி தான் இப்போ ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்ருவேன், அதுக்கப்புறம்லாம் சாப்பிட்றது கிடையாது. அந்த மாதிரி ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு படுத்துருங்க. ஒன்பது மணிக்கு படுத்திங்கன்னா அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கலாம். நீங்கள் பத்து மணிக்கு படுத்திங்கன்னா அதிகாலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறது, அஞ்சு அஞ்சு மணிக்கு, அதில் பதினோரு மணிக்கு படுத்திங்கன்னா ஆறு மணி, அப்படி தள்ளி தள்ளி போகும். அதனால் இரவு ஒம்பது மணிக்கு படுக்க படுக்க போகிறீங்க, அப்படி தூங்க போகிறீங்க அப்படின்னா அப்போது உங்களுக்கு கை கால் ஒட்டு மொத்தமாக உடலே ஓய்வு எடுக்கணும். உடலுக்குள்ளேயும் வேலை நடக்கக்கூடாது. நீங்கள் உண்ட உணவு அங்கே செரிமானம் ஆகிட்டு இருக்கக்கூடாது. ஆறு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் ஆறு மணிக்கு சாப்பிட்ட உணவு நல்லா செரிமானம் ஆகிடும். அதற்கு பிறகு ஒரு ஒன்பது மணிக்கு மேலே இரைப்பைக்கும் வேலை இல்லை, குடலுக்கும் வேலை இல்லை. குடல், இரைப்பை இதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அந்த அளவுக்கு ஒட்டு மொத்தமாக உடல் ஒரு அப்படி ஓய்வு எடுக்கணும். அதுதான் தூக்கம். நம்ம ஒம்பது மணிக்கு படுத்துட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டுட்டு ஒம்பதரைக்கு படுத்து தூங்குறோன்னு வைங்க, பத்து மணிக்கு படுத்து தூங்குறோன்னு வைங்க, வயிற்றுக்குள்ளே அந்த செரிமானம் நடந்துக்கிட்டே இருக்கும், நாம் தூங்கிக்கிட்டே இருப்போம். அப்போ உள்ளுடல் உறுப்பு வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், நாம் தூங்கிக்கிட்டே இருப்போம். அல்லது வந்து உள்ளுடல் உறுப்பு கூட இரைப்பை கூட வேலை செய்யாமல் உணவு இருக்கும், ஆனால் அது வேலை செய்யாது, அப்படி கூட இருக்கலாம்ல. நாம் தூங்குறோம், வெளியில் தூங்கும் அது முழிச்சிட்டு இருக்கும்போது தான் ஒருவேளை இரைப்பை கூட வேலை செய்ய மாட்டிருக்கும். அந்த மாதிரி அப்போ நம்ம தூங்கும்போது இரைப்பை கூட தூங்கிடலாம், முழிக்கிட்டோம் அப்புறம் வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கோம். அதனால் வந்து அந்த மாதிரி கூட இருக்கலாம்ல. அது முழிச்சா முழிச்சிட்டு இருக்கும்போது தான் அந்த இரைப்பையெல்லாம் வேலை செய்யும். நாம் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் இரைப்பை உணவு செரிமானம்லாம் நடக்கும். நாம் தூங்கும்போது அதுவும் தூங்கிடும், இந்த செரிமானம் நடக்காது. அப்படி கூட இருக்கலாம்ல. அப்படி ஒரு உண்மை இருக்க தானே செய்யும். இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். ஒரு ஒரு யூகம்தான். ஒரு அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு முழுமையான ஓய்வு. நம்ம முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் அதுவும் வேலை செய்யும். அந்த இரைப்பை செரிமான இரைப்பையில் உள்ள உணவு செரிமானம் ஆகிறது அப்படி கூட இருக்கலாம். அதனால் வந்து நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போதே அந்த வேலையை முடிச்சிடணும். அதுவும் நம்முடைய வேலை தான். நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா வயிற்றுல எந்த வேலையும் இருக்கக்கூடாது. உணவு எதுவும் வந்து செரிமானம் ஆகிற அந்த வேலை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடாது, இரைப்பையில் இருக்கக்கூடாது. உணவை செரிமானம் செய்கிற வேலையும் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடாது. அதனால தான் ஆறு மணிக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிடணும். இரவு உணவை ஆறு மணிக்குள்ளே முடிச்சிடணும். மாலை ஆறு மணிக்குள்ளே முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் ஒம்பது மணிக்கு நீங்கள் படுத்து தூங்க போயிடலாம். தூங்கும்போது உங்கள் உடம்புக்குள்ளே உள்ளே இரைப்பையில் வயிற்றுக்குள்ளே எந்த வேலையும் இருக்காது. உங்கள் கை கால்களுக்கும் வேலை இல்லை. ஒரு ஒட்டுமொத்த ஒரு தூய்மையான ஒரு ஓய்வு, தூய்மையான ஒரு தூக்கம். அதுதான் தூக்கம். நீங்கள் வெளியில் தூங்குறீங்க, ஆனால் வயிற்றுக்குள்ளே வேலை நடக்குது, வயிற்றுக்குள்ளே உணவு செரிமானம்ங்கிறது நடக்குது, அல்லது நடப்பதற்காக உணவு உள்ளே அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் வெளியே தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்று உள்ளே நீங்கள் தூங்கும்போது ஒருவேளை செரிமானம் ஆகாமல் இருக்கலாம், அப்படியே வெயிட் பண்ணலாம், எப்போ முடிப்பாருன்னு பார்ப்போம், அப்போ நம்ம வந்து செரிமானம் பண்ணிக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். அல்லது நீங்கள் தூங்கினாலும் அது வேலை செஞ்சிகிட்டு இருக்குது, அதனால் ஏதாவது பிக்க பக்க விளைவுகள், பின் விளைவுகள், மோசமான விளைவுகள் ஏற்படலாம். ஆக வந்து ஆக வந்து எப்படின்னா நம்ம வந்து தூங்குறோம் அப்படின்னா உள்ளேயும் வயிற்றுக்குள்ளேயும் வேலை இருக்கக்கூடாது, வெளியே கைகால்கள் கைகால்களும் வே வேலை எதுவும் செய்யாமல் அது ஒரு முழு, அதுதான் நூறு சதவீத தூக்கம், ஒரு முழுமையான ஓய்வு, முழுமையான தூக்கம்னா அதுதான்.